வள்ளல் செங்கல்வராய நாயக்கரின் 196வது பிறந்தநாள் விழா சென்னையில் 196வது பிறந்தநாள் விழா வேப்பேரி செங்கல்வராய நாயக்கர் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பிறந்த நாளை முன்னிட்டு பொது மருத்துவம், கண் மருத்துவம், சித்த மருத்துவ முகாம் மற்றும் 2000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக வளாகத்தில் உள்ள பால விநாயகர் ஆலயத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. மேலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையின் அறங்காவலர் ஓய்வு பெற்ற நீதியரசர் பொன் கலையரசன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் செயலாளர் எம். சாம்பவசிவம், இயக்குனர் எம். அருளரசு, உறுப்பினர்கள் we. Chandrasekar, S. Sathapillai, R. Kannaiyan, S. Renuka, H. Venkatesh, P. Aristotle, V. Rajendran, M. N. Vijay Sundaram, Ilanthamizhan ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் அறக்கட்டளையின் தலைவர் பொன் கலையரசன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: இந்தியாவிலேயே முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட பதிவு பெற்ற பாலிடெக்னிக் என்ற பெருமையை வேப்பேரி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை பாலிடெக்னிக்கு உண்டு. பச்சையப்பன் கல்வி அறக்கட்டளையுடன் இணைந்திருந்த இந்நிறுவனம் 1997ஆம் ஆண்டு பிறகு தனி அறக்கட்டளையாக செயல்பட தொடங்கியது. அதன்பின் இந்நிறுவன சொத்துக்களை வரையறை செய்த பின்னர் தொழிற்பயிற்சி கல்லூரிகள், கலை மற்றும் அறிவியல், பொறியியல் கல்லூரிகள் என வளர்ச்சி பெற்று பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய கிராமப்புற வன்னியர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மாணவர்கள் பயன்பெறும் வகையில் குறைந்த கட்டணத்தில் கல்வி சேவையை ஆற்றி வருகிறது. மேலும் பெருநிறுவனங்கள் நடத்தும் வளாக வேலைவாய்ப்பு முகாம் மூலம் தேர்வு பெறுவதில் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை கல்வி நிறுவனங்கள் முக்கிய இடம் வகிக்கின்றது என்று தெரிவித்தனர்.
பல்வேறுபட்ட ஸ்காலர்ஸ் உள்ள ஒரு குழுவாகும். IAS அதிகாரி இருக்கிறார், ரிட்டையர்ட் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இருக்கிறார், என்ஜினியர்கள் இருக்கிறார்கள், பொது மருத்துவர் இருக்கின்றார், பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட அரசியல் சார்ந்த அனுபவம் உள்ள அங்கத்தினர் இருக்கின்றார். இப்படி பல்வேறுபட்ட நிலையிலிருந்து இந்த நிர்வாகத்திற்காக அரசு நியமித்துள்ளது. ஆரம்பத்திலே பச்சையப்பன் ட்ரஸ்டிலே இந்த அறக்கட்டளை சேர்ந்திருந்தது. 1997இலே இந்த அறக்கட்டளை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து தனித்து பிரித்து எடுக்கப்பட்டது. 97இலிருந்து இது தனித்து செயல்படுகிறது. 97க்கு முன்பு இந்த அறக்கட்டளையில் இருந்த சொத்துக்களை பச்சியப்பன் அறக்கட்டளை ஒரு சில சொத்துக்களை விற்றுவிட்டார்கள். மீதமுள்ள சொத்துக்களை வைத்து இப்பொழுது பல கல்வி நிறுவனங்களை நிறுவி அவர்கள் வைத்திருந்த பொழுது பாலிடெக்னிக்கும் ஒரு மிடில் ஸ்கூல், பிரைமரி ஸ்கூல் மட்டும் இருந்தது. நாங்கள் 1997இலே தனித்து வந்த பின்பு என்ஜினியரிங் கல்லூரி, அது கலைக்கல்லூரி, ITI, higher secondary school ஆகிய கல்வி நிறுவனங்களை நியமித்துள்ளோம். பிடிலி செங்கல்வராய நாயக்கர் பிறந்த நாள் விழாவை இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர் பிறந்து 196வது பிறந்த நாளாகும் இன்று. அவர் 45 வருடங்களே வாழ்ந்திருக்கின்றார். அவர் அப்பொழுது ஈட்டிய சொத்துக்கள், அவரை பற்றி அதிகம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவர் துவாசியாக பணியாற்றி பின்பு வணிகத்திலே ஈடுபட்டு இங்கிருந்து ஏற்றுமதி எல்லாம் செய்து ஏகப்பட்ட சொத்துக்களை ஈட்டியிருக்கின்றார். ஏகப்பட்ட சொத்துக்களை ஈட்டியிருக்கின்றார். அவர் மதுரையிலே பிறந்து உவ்வேரியிலே வந்து குடியேறி இருக்கிறார்கள். அவருக்கு குழந்தைகள் இல்லை. அவருடைய சகோதரர்கள் எல்லோருமே நல்ல நிலையிலே அப்பொழுது இருந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றியெல்லாம் தனது உயிலிலே, அதாவது வில்லிலே சொல்லியிருக்கின்றார். வில்லும் கோடிசில் ரெண்டுமே எழுதி வைத்துள்ளார். அதன்படி சொத்துக்கள் அவர் ஈட்டிய சொத்துக்கள் அனைத்தையும் ஒரு அறக்கட்டளைக்கு கொடுத்து அந்த அதாவது தெய்வ வழிபாட்டிற்காகவும் கல்வி தொலைநோக்கு பார்வையிலே, அதாவது தொழில் கல்விக்கு செலவிட வேண்டும் என்றும் மற்றும் சமூக சேவை முக்கியமாக செய்ய வேண்டும் என்றும் இதை ஏற்படுத்தி இருக்கின்றார். அவர் நாங்கள் ஏன் வருட வருடம் இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகின்றோம் என்றால், நாங்கள் சமூக சேவையை தொடர்ந்து செய்து வருகின்றோம் என்பதை காண்பிப்பதற்கு மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு நபர், அதாவது வள்ளல், 1150 வருடங்களுக்கு முன்பு இறந்தவர். ஏறத்தாழ 196 வருடத்திய பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய இந்த இன்றைய நாளிலே அவர் எப்படியெல்லாம் சொத்துக்களை ஈட்டி அவர் சமூக சேவைக்காக விட்டு சென்றிருக்கின்றார். அவரை போல் மற்றவர்களும் சமூக சேவை ஆற்ற வேண்டும் என்று வழிகாட்டுதல் இவரை வழிகாட்டுதலாக இவரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிறந்தநாள் விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்த பிறந்தநாள் விழாவிலே நாங்கள் கொண்டாடுகின்றோம் என்றால் அந்த குழந்தை இங்கு படிக்கின்ற அனைத்து, இங்கு மட்டுமல்ல உவேரியிலே படிக்கின்ற மாணவர் மாணவிகளும் சரி, அனைத்து மாணவ மாணவிகளும் இன்று விளம்பரம் கூட கொடுத்திருக்கின்றோம். பொதுமக்களும் சரி, எல்லோருமே இவர் எப்படியெல்லாம் சொத்துக்களை ஈட்டிய சொத்துக்களை வள்ளலாக, அதுவும் கல்விக்காக கொடையாக கொடுத்திருக்கிறார் என்பதை எல்லோரும் தெரிந்து அதை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர் பார்த்தசாரதி கோயில் மட்டுமல்ல, ஸ்ரீபெரும்புதூர் கோயிலுக்கும் மற்றும் உவேரியில் உள்ள கோயிலுக்கும் அதாவது தினப்படி மாலைகளை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதுவல்லாமல் நாங்கள் என்ஜினியரிங் கல்லூரியிலே இந்த சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு, வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஃபீ கன்செஷன் கொடுத்திருக்கின்றோம். மார்க் 150 மார்க்குக்கு மேல் பெற்றால் முழுவதுமாக ஃபீ கன்செஷன் உண்டு. அதே போல் அதற்கு கீழ் 135 30இலிருந்து 150 மார்க், 149 மார்க் வரை எடுத்தால் 50% ஃபீஸ் கன்செஷன் என்றெல்லாம் கொடுத்திருக்கின்றோம். அங்கு படிக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் விடுதி இலவசம். அவர்கள் அந்த உணவு கட்டணம் மட்டும் செலுத்தி கட் ஆஃப் மார்க்கை வச்சு தான் கொடுக்குறோம். இவங்களுக்கும் நாங்கள் ஃபீஸே வந்து ரொம்ப குறைச்சி தான் வாங்குகிறோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கே நாங்கள் 70,000 தான் வாங்குகிறோம். முன்ன மற்ற காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம். நாம் வந்து எங்களுடைய
9 லட்சம் வரையும் வாங்குறாங்க. 9 லேக்ஸ் வரையும் வாங்குறாங்க.
9 lakhs வரைக்கும் வாங்குறாங்க. இங்கே வந்து 70,000 தான் வாங்குகிறோம். இதே வந்து 70,000 தான் வாங்குகிறோம்.
70,000.
அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இதுக்கெல்லாம் 60,000 தான் வாங்குகிறோம். மற்றதெல்லாம் பார்த்தோம்னாக்கா லேக்ஸில் போகுது, பல லட்சங்கள் வாங்குறாங்க. இங்கே நம்ம அவ்வளோ அதெல்லாம் வாங்குறதில்ல. இதில் வந்து நம்ம 90% மேலே வன்னியர் தான் வர்றாங்க, வன்னியர் தான் சேர்த்துறோம். அதனால் ஃபீஸை ரொம்ப குறைச்சிருக்கிறோம். நம்ம இதை விட குறைச்சி கொண்டு போனோம்னாக்கா காலேஜை ரன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக போயிடும். ஏன்னா நாங்கள் ஒரு மற்ற சேரிட்டி எதுவுமே பண்ண முடியாது. இங்கே வந்து நாங்கள் செல்ஃப் சப்போர்ட்டிங் இங்கே பாலிடெக்னிக்கில் லாஸில் போகுது. ஸ்கூல்ஸ் எல்லாமே நம்ம கையில் இருந்தால் பே கொடுக்குறோம். ஏன்னா அதில் ஒன்றும் எய்டட் ஸ்கூலுங்கிறதுனால ஃபீஸ் கிடையாது. எய்டட் ஸ்கூலில் கொஞ்சம் தான் ஸ்டாஃப் போடுறாங்க, நாம் ஸ்டாஃப் போட வேண்டியதாக இருக்குது. அது மாதிரிலாம் இருக்குது. அதனால் கம்ப்ளீட்டாக நம்ம ஃபுல் கன்செஷனுங்கிறது வந்து நம்ம ஃபீஸை ரொம்ப குறைச்சிட்றோம். அதே மாதிரி நீங்கள் இதை எடுத்துக்கிட்டோம்னாக்கா மெக்கானிக்கல் எல்லாம் பார்த்தோம்னா 35,000 தான், 35,000 ரூபா தான் ஃபீஸு.
நீ 15,000 ரூபா நாங்கள் ஸ்காலர்ஷிப்பை கொடுத்துறோம். கவர்மெண்ட் ஃபீஸே 50,000, அதுலேயே 15,000 நாங்கள் ஸ்காலர்ஷிப்பை கொடுத்து 35,000 தான் வாங்குகிறோம். அதே மாதிரி தான் ட்ரிபிள் இயும். இந்த மாதிரி மற்ற கோர்சஸ்க்கு அந்த டிமாண்ட் இருக்கிற கோர்சஸும் கொஞ்சம் நாம் ஏன்னா செல்ஃப் சஸ்டைண்டாக அதை கொண்டு வரணும், அதே சமயத்தில் சமுதாயத்துக்கும் சர்வீஸ் பண்ணணுங்கிறதுனால ஃபீஸை குறைச்சி ஓரளவுக்கு அந்த வாத்தியார்களுக்கு நாங்கள் கோவிட் சமயத்தில் எல்லா ட்ரஸ்ட்டில் இருக்கிற எல்லா கல்வி நிறுவனங்களில் இருக்கிற ஆசிரியர்கள், அங்கே வேலை செய்கிறவங்க, பணியாளர்கள் அத்தனை பேர்த்துக்குமே முழு சம்பளம் கொடுத்தோம். வேறு ஈவன் ஒரு சில ஸ்டேட்டில் கவர்மெண்ட்டே கொடுக்கல, இங்கே வந்து தனியார் வந்து யாருமே கொடுக்கல, நிறைய பேர் கொடுக்கல, 50% தான் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து ஃபுல்லாக ஒவ்வொரு மாதமும் முழு சம்பளம் கொடுத்தோம். அது மாதிரி அதுவும் ஒரு சர்வீஸ் தான். சேரிட்டி ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹோம்ங்கிறதுனால நாம் முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எங்கள்கிட்ட எங்கள் வேறு வருமானம் இருக்கிற வருமானத்தெல்லாம் கொண்டு போய் அப்படி தான் கொடுத்தோம். கோவிடுக்கு அப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி it is நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் நெக்ஸ்ட் இயர்லாம் அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அவங்க இவங்க வந்து வேலையை தேடி போக வேண்டியதில்லை. வேலை யார் கம்பெனிஸ் இருக்காங்களோ அவங்க நம்ம இவங்களை பசங்களை தேடி வருவாங்க. அந்த டிமாண்டை ஏற்படுத்திடுவோம் அடுத்த வருஷம். பட்டு இந்த லாஸ்ட் இயரில் மட்டும் ஃபைனல் இயரில் படித்த அத்தனை பசங்களுக்குமே பிளேஸ்மெண்ட் கிடச்சிருக்கு. அதுலேயும் அரியர்ஸ் இருக்கிற பசங்களுக்கு கூட பிளேஸ்மெண்ட்டு மூணு அரியர்ஸ் இருக்கிற பசங்களுக்கு கூட பிளேஸ்மெண்ட்டு கிடச்சிருக்குது. ஆர்ட்ஸ் காலேஜ்லேயும் சரி, இங்கேயும் சரி, பாலிடெக்னிக்லையும் சரி, இன்ஜினியரிங் காலேஜ்லையும் சரி. அதனால் எல்லாமே ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே எங்கள் பிளேஸ்மெண்ட்டை உறுதி.
இன்னும் கூட 5 லட்சம் ரூபா வரைக்கும்.
என்னை கூட பாலிடெக்னிக்கில் ஒரு அஞ்சு நிறைய பசங்க, ஒரு 10 பசங்களுக்கு பக்கமாக 5 lakhs salary yearly per 5 lakhs per annum 5 லட்சம் per annum அப்படின்னாக்கா ஏறத்தாழ 50,000. பட்டய படிப்பு படித்தவங்களுக்கு, அந்த பட்டய படிப்பு படித்தவங்க, டிப்ளமோ படித்த பசங்களுக்கு, பாலிடெக்னிக்கல் டிப்ளமோ பட்டய படிப்பு படித்த பசங்களுக்கு 5 லட்சத்துலேருந்து 3 லட்சம், கொஞ்சம் பசங்களுக்கு 2 லட்ச ரூபா, அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நாங்கள் பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸரை போட்டு அவங்கள ஊக்கப்படுத்தி எல்லா வேலைகளும் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதே சமயத்தில் நாங்கள் இன்ஜினியரிங் காலேஜில் இண்டஸ்ட்ரியல் இன்ஸ்டியூட் ரிலேஷன்ஷிப்புக்காக ஒரு ஆஃபீஸரையே போட்டிருக்கோம். அதாவது அவர் வந்து பெரிய கம்பெனியில் சிஓ ரேங்கில் இருந்தவர். அவர் ரிட்டையர் ஆன பின்னாடி நாங்கள் அவரை இங்கே அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ரிட்டையர்டு பிரின்ஸிபல், அவர் வந்து டைரக்டராக டோட்டில் அடிஷ்னல் டைரக்டராக இருந்தாங்க. ஏஐசிடிலெல்லாம் மெம்பராக இருந்தவர். அவரை ரெண்டு காலேஜையும் பார்த்துக்க சொல்லி டைரக்டர் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம் இன்ஜினியரிங் காலேஜில். நாங்கள் இவ்வளோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா லேப் ஆகட்டும், அந்த மற்றது கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், கம்ப்யூட்டரில் இன்ஜினியரிங் காலேஜில் இந்த 7 கான்ஃபிகரேஷனுங்கிறது பெரும்பாலும் ப்ரைவேட் காலேஜஸில் கூட நிறைய வச்சுருக்கிறதில்ல. நாங்கள் 7 கான்ஃபிகரேஷன் வேணும்னு சொன்னாங்க. போன வருஷம் ஒரு 10 வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் 300 கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருக்கோம். இது மாதிரி லேப் ஃபெசிலிட்டிஸு, லைப்ரரி ஃபெசிலிட்டிஸு, எல்லா வசதிகள், நல்ல அருமையான டீச்சர்ஸு எல்லாமே கொடுத்துருக்கோம். இதை வந்து பஸ்ஸு வந்து அங்கே 9 பஸ்ஸு இன்ஜினியரிங் காலேஜில் இருக்குது. பக்கத்து கிராமங்களுக்கெல்லாம் போய் பிள்ளைகளை கூப்பிட்டு வரதுக்கு இது எல்லாத்தையும் பயன்படுத்தி அந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்கள் மட்டுமில்லை, டவுன் ட்ராடன், அதாவது ஏழை மாணவ மாணவிகள் அத்தனை பேரும் இதில் பயன்பெறணும்னு சொல்லி இந்த சமயத்தில் கேட்டுக்க ஆசைப்படுறேன். எல்லோருக்கும் வணக்கம்.